பாலச்சந்தர் படத்தை பார்ப்பீங்க இருக்கிறதுல கேவலமான வண்ணம் கேவலமான செக்ஸியான படம் அதுதான் ஆனால் என்ன பண்ணுவாங்கண்ணா எல்லாரும் அதில் ஒரு நியாயத்தை தருவாங்க ஒரு ஐயா ஒரு நிமிஷம் வேண்டிக்க ஆ இல்லை இல்லை ஏன் ஐயா ஆ ஆ சரிங்க ஐயா இல்லை நான் அவர் சொல்லலை ஆ சரி அப்படின்னா நன்றி நான் இல்லை எங்கள் இயக்குநரை பற்றி சொல்கிறதுக்கு வரேன் சரி மன்னிக்கணும் நண்பனே மன்னிக்க நானும் கில் தாங்களுடைய நண்பர்கள் தான் நான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா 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 நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கொஞ்சம் ஒரு நிமிஷம் இருங்க என்னென்னா இவர்கள் படத்தை எந்த இடத்துல ஆனாலும் இதே மாதிரி வன்முறையாக தேட முடியாது ஏன்னா வன்மு சிறப்பான ஒரு காவியத்தை படிச்சிருக்கா அவருக்கு எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி எல்லோருக்கும் வணக்கம் படம் பார்த்துப்பீ நினைக்கிறீங்க இப்போ இந்த வாரம் பதிமூணு பதினாலு படங்கள் இருக்குது அதில் சிவானி ஸ்டுடியோஸ் மூலமாக அந்த படத்தை நாங்கள் வெளியிடுறோம் தம்பி ஹரி வெங்கடேஷ் இந்த படத்தை இயக்கியிருக்கிறாரு நம்ம தம்பி அனீஷ் இதில் நடிச்சிருக்காரு தயாரிச்சிருக்கிறாரு கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு தரும் நல்ல ரிவ்யூ எழுதுங்க ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும் பெரிய பட்ஜெட்டு படத்துக்கு இணையாக ஒவ்வொரு காட்சி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க உங்கள் கருத்துக்களை வந்து நல்ல விதமாக எழுதி அந்த தம்பிகளை ஊக்குவிக்கணும்னு தான் எங்களோட வேண்டுகோள் இது மாதிரி படங்களை நீங்கள் ஊக்குவித்தீங்கன்னா எங்களுக்கும் ரிலீஸ் பண்ணுறதுக்கான வசதிகள் இருக்கும் ரொம்ப நன்றி இந்த படத்தோட இயக்குனர் தம்பி வாங்க வாங்க தம்பி அவர் உங்கள்கிட்ட இது பண்ணு பேசுங்க எல்லாருக்கும் வணக்கம் படம் பார்த்துருப்பீங்க பிடிக்கும் நம்புகிறேன் ஸோ நல்லா ரீவா எழுதி இந்த சின்ன க்ரூவ் எங் க்ரூ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க இந்த படம் உருவாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யார்னால் நம்ம அனிஷனை ஸோ ஸோ வந்துட்டு நிறையா இது வாங்கி நிறையா நம்ம இருந்து இது போடுறது இன்னொன்று காசு இல்லாமல் பண்ணுறது இன்னொன்று ஸோ நகை அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை அடக வச்சு இந்த படம் பண்ணியிருக்காங்க ஸோ அவருக்காக இந்த படம் எல்லோரும் பாருங்கள் எல்லாருக்கும் வணக்கம் நான் அனீஷ் மாசலாமணி இந்த படத்தோட ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் இந்த படம் நாங்கள் ஆரம்பிச்சுலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு நல்ல பாசிட்டிவாக மட்டுமே ரிவ்யூ வந்துக்கிட்டு இருக்குது இப்போ உங்கள் முன்னாடி நாங்கள் வந்து நீங்கள் எழுதுகிற வச்சு எங்களுக்கு இன்னொரு கட்டத்துக்கு நாங்கள் போவோம் அப்படின்னு நம்புகிறேன் எல்லாருக்கும் நன்றி வணக்கம் வன்முறை என்பது இரண்டு அதாவது இரண்டு பக்கம் கூறிய ஆயுதம் என்பதை ஒரே வரியில் இயக்குநர் ஒரு படைப்பாக உருவாக்கியிருக்காரு ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான் ஆனால் நான் சரியான கருத்துக்களை நியாயமான முறையில் கொடுத்துருக்காரு மிக சிறப்பு அவருக்கும் அவருடைய அவரை சார்ந்த நடிகர்களுக்கு இந்த எல்லாமே அறிமுகம் அறிமுகம் மாதிரியே தெரியல வாழ்ந்திருக்காங்க எங்கள் அண்ணன் ஒருத்தர் சொல்லுவார் சீமானண்ணன் என்ன சொல்லுவார்ன்னா இனி சூப்பர் ஸ்டார் உருவாக முடியாதுன்னார் ஏன்னா ஒவ்வொருத்தரும் சூப்பர் ஸ்டாராக உருவாகிக்கிட்டு இருக்காங்க தம்பிங்க இவர் எல்லாமே அப்படியே வாழ்ந்திருக்காங்க படம் மிக சிறப்பு அனைவருக்கும் புரட்சி வாழ்த்துக்கள் அம்மா மிக க நேர்த்தியாக காவல்துறையில் அருமையாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தை தயவு செய்து கூட்டுப்பாங்க சின்ன திரை கிடைக்கலங்கிற தான் எங்களை சின்ன படம் வழி இருக்க தான் இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய தரமான படைப்புகளை நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் ஆனா எங்களுக்கான வாய்ப்புகளை தான் கிடைக்கிறது கிடையாது இந்த இயக்குனர் இதை விட சிறப்பான கதை நல்ல கருத்து இந்த நாட்டுக்கு மக்களுக்கான கருத்தை சொல்ல தயாரா இருக்கும் ஆனால் எங்களோட கார்பிரேட்டை இதே வன்முறையை எலைக்குமே கொண்டு போயிட்டுருக்கு நாங்கள் வேறு வழி இல்லாமல் இதை நியாயப்படுத்தியிருக்காரு சரியான நியாயத்தில் இதுலேயும் கத்தி எடுத்தால் கத்தியில்தான் மரணம் என்பதை கதாநாயகன் முதல் கொண்டு அனைவருக்கும் அந்த முடிவை கொண்டு வந்து சரியாக முடிச்சிருக்காரு இந்த படம் வெற்றி பெறும் வெற்றி அடையணும் உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள் தயவு செய்து மக்கள்கிட்ட கொண்டு போங்க இது மாதிரி படங்கள் தான் படைப்பாக உருவாகுது நாளை வரலாறு இருக்கணும் எங்கேயும் உங்களுக்கு தெரியாது கிடையாது ஐயா பாலச்சந்தர் படத்தை பார்ப்பீங்க இருக்கிறதுல கேவலமான கேவலமான செக்ஸியான படம் அதுதான் ஆனால் என்ன பண்ணுவாங்கண்ணா எல்லாரும் அதில் ஒரு நியாயத்தை தேடுவாங்க ஒரு ஐயா ஒரு நிமிஷம் வேண்டிக்க இல்ல இல்ல ஐயா ஆ சரிங்கய்யா இல்ல சொல்ல அப்படின்னா நன்றி எங்க இயக்குநரை பத்தி சொல்றதுக்கு வரேன் நண்பனே நான் கில் கேள்வி நண்பர்கள் தான் நான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா கொஞ்சம் இருங்க ஐயா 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 நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் கொஞ்சம் இருங்க என்னன்னா இவர்கள் படத்தை எந்த இடத்துல ஆனாலும் இதே மாதிரி வன்முறையா தேட முடியாது ஏன்னா வன்மு சிறப்பான ஒரு காவியத்தை படைச்சிருக்க அவருக்கு எனது புரட்சி வாழ்த்துக்கள் நன்றி ஹாய் சித்து ஹியர் இந்த படத்தில் நான் வந்துட்டு காப் ரோல் பண்ணியிருக்கேன் ஸோ இந்த படம் வந்துட்டு மக்கள்கிட்ட இடத்துக்கு போய் சேர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கீங்க நீங்கள் ஏன் இந்த படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் பண்ணலாம் ஒரே ஒரு ரீசன் தான் நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்கக்கூடிய ஒரு சின்ன முடிவு வந்துட்டு அது நம்ம லைஃபை பாசிட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம் நெகட்டிவாகவும் எடுத்துகிட்டு போவோம் ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் உள்ளே இருக்குது ஸோ கண்டிப்பாக படம் வந்து தேட்டரில் போய் பாருங்கள் தேங்க்யூ ஆ நான் இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டர் ரோல் ஒன்று பண்ணியிருக்கிறேன் பழனி அதாவது ஒரு யதார்த்தமான கலை கட்ட கலங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்காது ஸோ ஒரு லைஃப் வந்து எப்படியெல்லாம் எல்லாேருக்கும் டேர்ன் ஓவர் ஆகுது அதில் அவங்க என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறது தான் இந்த படம் மேக்ஸிமம் இந்த படத்தில் வந்து எல்லாருமே வயலன்ஸ் அப்படிங்கிறத விட உள்ள ஒரு கருத்து இருக்குது கத்தி எடுத்தவங்களுக்கு கத்தியால தான் ஒரு சாவு அப்படிங்கிறத இது வந்து படம் ஒரு ஒரு டெஃபினேஷனாக காணிச்சிருக்கிறோம் அதில் மேடம் ரோல் அனிஷ் ப்ரோ அவங்களாம் வந்து ஓப்பனாக ஆக்ட் பண்ணியிருக்கிறோம் இன்னொரு விஷயம் இந்த படத்தில் உள்ள ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற கிளைமேக்ஸ் வந்து ஒரு சினிமாட்டிக் ஃபைட் இல்லாமல் ரியலாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரிஜினலாகவே இதில் நாங்கள் ஃபைட் பண்ணியிருக்கிறோம் ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த இது எல்லாமே ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த படத்துக்கு தேங்க்ஸ் வணக்கம் என் பேர் சித்ராசேனன் நான் இந்த படத்தில் குமார் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி கேரக்டர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தோட தயாரிப்பாளர் மற்றும் கதாநாயகன் என்னுடைய அருமை நண்பர் தம்பி அவர் அழைத்தார் என்னை வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற போது எனக்கு அலை கொடுத்தார் இந்த படத்தில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரோல் ரொம்ப மன மகிழ்வோடு வந்து இந்த ரோல் நான் பண்ணியிருக்கேன் ரொம்ப மனசு நெகிழ்ச்சியாக இருக்குது என்னென்னா புது கலைஞர்கள் அவங்க சாதிக்கணுன்ற ஒரு வெறியோடு இருக்காங்க ஒன்று சொல்லுவாங்க விழுந்தவனை தூக்கி விடு எழுந்தவனை தட்டி விடுன்னு நம்ம நாளைய தலைமுறைக்கு நம்ம தோல் கொடுக்கணும் அவங்களும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கலை ஆற்றலை ரொம்ப தீவிரமாக வெளிப்படுத்தக்கூடிய முயற்சியில் இருந்தாங்க அதுக்கு நான் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இந்த படத்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்காகவே இந்த ரோலை வந்து நான் மனமும் வந்து ஏற்றுக்கிட்டேன் ரொம்ப மகிழ்ச்சியான தருணங்கள் இந்த படத்தில் நான் பணியாற்றினது எல்லாமே புதுமுக நடிகர்கள் அருமை சகோதரி ஆகட்டும் ரோல் பண்ண ஒவ்வொருத்தராகட்டும் எல்லோருக்குள்ளேயும் ஜெயிக்கணுன்ற ஒரு வெறி இருக்குது இந்த படம் வெற்றி அடைய வேணும்னு ஒரு பெரிய ஆவல் இருக்குது ஊடகத்துறை நண்பர்கள் நீங்கள் இந்த ஆகச்சிறந்த படைப்பை அனைவருக்கும் கொண்டு சேர்க்கணும்னு சொல்லிட்டு அன்பாக தாழ்மையாக கேட்டுக்கிறேன் நன்றி

கொல்லலாம் அப்படின்னு செத்து போடுவாங்க ஸோ அந்த வெள்ளிக்கிழம நைட்டில் நடக்கிற சம்பவம் தான் வந்துட்டு அடுத்தடுத்த கதையை மூவ் பண்ணுறதுனால அந்த ப்ரைடேங்கிறது ஒரு டைட்டில் மாதிரி அப்படி இல்லை ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு கொஞ்சம் க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு படம் பண்ணுறோன்னா ஒரு க்ளோஸ் டு ரியாலிட்டியாக பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம் தான் மோஸ்ட்லி ரொம்ப சினிமேட்டிக் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இல்லாமல் உண்மையாக ரத்தம் வரும் ஸோ அதை அப்படியே ரியாலிட்டியாக நம்ம காமிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் ఫస్ట్ ఆప్ లో వంద ఎనపు కుదిరలేదు సింగం చాలా ముచిందిnga అదిలాగా మిగతాసుకితేగా ఇలాగే టీమ్ ఇస్తున్నా ఫస్ట్ ఫస్ట్ డ్రాఫ్ట్ వంద ఫుల్ ఆనాం పంటా అదికప్రో అంగంగా చిన్న చిన్న డిస్కషన్ పని చిన్న చిన్న మార్టంగలంచ్ ఆడనా ఫస్ట్ లో వంద 2D యానిమేషన్ ఫస్ట్ ఫ్లాష్ ఫ్లాష్ రియల్ ఫ్లాష్ அதுக்கப்புறம் வந்துட்டு அது வேணாம் இன்னும் கொஞ்சம் நம்ம பீரியடு டைமுக்கு போகணும் அப்புறம் வந்துட்டு இது இந்த நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம் அந்த மாதிரி ஒரு டூ டி அனிமேஷனில் ஈஸியாக கதை சொல்லிடலாம் வாய்ஸ் ஓவரில் ஸோ ஒரு ஈஸியான முறையாக இருக்குது அப்படின்ட்டு பண்ணியாச்சு ஆ ஆ பார்த்தாங்க இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னாங்க

ஓ பசங்கள் எனக்கு ரெண்டு மாதம் தெரியும் எங்கள் ஊரில் தான் படம் எடுத்து குலைச்சல் ஒவ்வொரு விஷயமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க பணம் கொடுக்குறது கூட பணம் கிடையாது எத்தனை தேட்டரே கிடைக்கல அது ஒரு விஷயம் ஏன்னா தேட்டர் நிறையா பதிமூணு படங்கள் வரல திரையரங்கள் கிடைக்கல நீங்கள் நல்ல ரிவியூ இல்லை தான் தான் கிடைக்கும் படங்கள் தேட்டரு கிடையாது ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்பட்டு தான் படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலேயே நீங்கள் வந்து இதை வந்து நீ கொண்டு போகணும் ஏன்னா இது மாதிரி படங்கள் வரணும் ஆக்ஷன் படங்கள்லாம் வரணும் ஏன்னா உருவாகிட்டே இருக்கணும் இயக்குனரும் அப்படி தான் அவர் வந்து எந்த குறையும் இல்லை இசைய இசை பண்றவங்க நல்லா பண்ணிருக்காங்க அந்த பொண்ணு நல்லா பண்ணிருக்காங்க கடைசி காட்சி கூட நான் சிரிக்காமல் ஒரு போலீஸ்காரங்க எப்படி இருக்கணும் அது மாதிரி பண்ணியிருக்காங்க முதல்ல நடிச்சது ஜெகன் கேரக்டர் நல்லா பண்ணியிருக்காங்க தம்பி அவர் படத்துல ஒரு நல்ல கதாபாத்திரம் நீங்க கொண்டு சேர்த்து இந்த படத்தை கொண்டு வரணும்னா என்னுடைய விருப்பம் இதே மாதிரி நிறைய இளைஞர்கள் காத்துற அவங்களையும் கொண்டுவாங்க வாங்க இது எதுவும் இல்லை அப்படி இல்லை இந்த கூப்பிட்டோம் கூப்பிட்டோம் ஸ்லாட் வந்துட்டு எங்களுக்கு நேற்று தான் நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு ஆனால் நிறைய படங்கள் வரதுனால ஸ்லாட் எங்களுக்கு கிடைக்கல ஃபஸ்ட்டு நேற்று ஈவினிங் தான் கன்ஃபார்ம் ஆச்சு ஸோ ரொம்ப ஷார்ட் நோட்டீஸில் கூப்பிட்டதுனால அவங்களால காட்டுங்க மேடம் மிச்சபடி இல்லை இல்லை படத்தில் நடித்ததே அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணதான் அர்த்தம் அவங்க அவங்க சைட் ப்ரொமோஷன் இருக்காங்க பட் இன்னும் நம்ம ஷார்ட் நேற்று ஈவினிங் ஃபோன் பண்ணோம் எல்லாருமே ஷூட்டில் இருக்காங்க தீனா எனக்கு கொஞ்சம் இப்போ குழந்தை பிறந்திருக்கு ஸோ அதனால் நீங்கள் நேமிங் செரிமணியாக அதை சொன்னாங்க அதனால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க மிச்சபடி ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி தேட்டர்ஸ் கேட்டிருக்கோம் அது இன்னும் இன்னைக்கு ஈவினிங் தான் லிஸ்ட் கன்ஃபார்ம் ஆகும் சொல்லியிருக்காங்க ஆமாம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம க்ளோஸ் டு ரியாலிட்டி கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு மேட்டர் தான் ரொம்ப சினிமான்னு தெரியாமல் பண்ணணும் அது நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரியலாக பண்ணலாம் அப்படின்ட்டு இல்லை இல்லை ஒன்று கரென்னா அது சிங்கிள் ஷார்ட்டு தான் சிங்கிள் ஷார்ட்டில் ஒரு ஃபைட்டு ஒரு சிக்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் ஃபைட்டு ஒரு டூ டேஸ் கிட்ட ரிகர்சல் பண்ணோம் எல்லாருமே வந்துட்டு அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டு டூ டேஸ் ரிகர்சல் பண்ணி டூ டேஸ் ரிகர்சல் பண்ணி அப்புறம் பண்ணோம் ஒரு ஒரு எட்டு ஷாட் ஒம்பது ஷாட் போயிடுச்சு அதுக்கப்புறம் எல்லாம் டயர்ட் ஆகிட்டாங்க இன்னொரு இன்னொரு டேக்கு தான் கேட்டோம் பட் எல்லாருமே டயர்ட் ஆகிட்டாங்க ரொம்ப அதுக்கு மேலே சரி ஓகே இது ஓகே அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ஹைட் மாஸ்டர் வந்து அபினாஷன் ஒரு தரிப்போ வெளி அப்ராட்டில் இருக்காரு ஒரு இந்த மாதிரி கோர்ஸ் தான் அவன் பண்ணிகிட்டு இருக்காரு அதனால அவரால் கலந்துக்க முடில பட் அவரோட சா அவரோட இது வந்து இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் தான் ஆக்சுவலாக அது என்னாச்சுன்னா சொன்னால் அது நாங்களும் இந்த இது சொல்லக்கூடாது அன்னைக்கு வேற ஒருத்தர் வர வேண்டியது தான் அன்னைக்கு அவர் வர முடியாதனால ஒரு பக்கத்தில் இது பண்ணுறதை கூப்பிட்டு வந்து நடிக்க வைக்கிற ஒரு நிலமே இல்லை அது ஒரு தப்பு தான் தேங்க்யூ தேங்க்யூ ஒரு விஷயம் சொல்லி ஆகணும் இதுல பைட் சீன் கேட்டிருந்தீங்கல்ல அந்த பைட் சீன்ல வந்து சினிமாட்டிக்கா இல்லாம ரியலா ஃபைட் பண்ணுங்கிறதுக்காக நண்பர் அனீஷ் அந்த குரூல எல்லாருமே ரியலாவே அடிச்சது ஸோ ஒரு ரெண்டு ரிகர்சல்ல ஒரு டூ டேஸ் ரிகர்சல்ல வந்து எந்த அளவுக்கு உண்மையா வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு நாளா நான் எங்க குரூ மெம்பர்ஸ் எல்லாருமே ரெண்டு நாளா அடி வாங்கி தான் இருந்தோம் ஸோ அதுல இதுதான் இந்த பைனலா இதுல வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட்டா இருக்குது அது அதுல எதுவுமே கட் பண்ணி எடுக்கலாம் எல்லாமே ஒரே சிங்கிள் ஷாட்ல நானே ஒரு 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 இருபது வாட்டி அந்த செருமுக்கு மூஞ்சியில் குத்தி இருப்பை அடிச்சிருக்காங்க இது எல்லாம் கீழே விழுந்துருக்குறேன் ஸோ அது எல்லாமே நல்ல ஒரு சினிமா கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து பண்ணது ஸோ அதில் தான் இது ஒரு விஷயம் ச சிங்கிள் ஷார்ட் முடிச்சோன்ன ஒரு நாலு நாள் வந்துட்டு ரெஸ்ட் விட்டாச்சு எல்லாருமே இல்லை அந்த சிங்கிள் என்ன ட்மே டுமே வாங்க வாங்க டுமே வாங்க அந்த பேருக்கு ஒரு ஆழந்த அர்த்தம் இருக்கு அத நான் இங்க சொல்ல வரல எனிவே 땡க்ஸ் சரி பாப்பா சார்ோட கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு அவனுக்கு வயசு பத்தாது அனுபவமும் பத்தாது மன்னிச்சிடுங்கங்களே என்னதுனா டுமேங்கிறது என்ன கருத்துன்னு கேக்குறீங்களா எதை நோக்கி பானிக்கறங்கறத கருத்து இல்லை என்ன கருத்துனா ஒரு ஒவ்வொரு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா படம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு என்கேஜிங்கான த்ரில்லராக இருக்கும் பட் கொஞ்சம் சப்டெக்ஸ்ட்டாக உள்ளே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் எடுக்கிற முடிவும் வந்துட்டு ஒரு தப்பான முடிவாக இருக்கும் மைங்கோ பின்னனாக இருக்கட்டும் ஹீரோவாக இருக்கட்டும் இவங்களாக இருக்கட்டும் எல்லாருமே முடிவு எடுக்கிறது இவங்கள எல்லாருமே சான் சூ பார்த்து சூஸ் பண்ணுற வாய்ப்பு இருந்தும் அவங்க வந்து தப்பான ஒரு வழியில் தான் சூஸ் பண்ணுவாங்க ஆமாம் எல்லாருமே மனுஷங்க அந்த மாதிரி தான்

இந்த இடத்துல வந்து போயிருப்பாங்க நாங்களும் இன்றைக்கி உங்ககிட்ட வந்துருக்குறோம் எங்களுக்கும் நல்லா எழுதி எங்களையும் ஒரு இடத்துல சேர்ப்பீங்க அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் நன்றிய